எங்கதான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே புரியல. ஏம்மா என்ன பாத்தீங்களாம்மா என் வீட்டுக்காரு? சொல்லுமா பாத்தீங்களா? ஏம்மா நீங்க என்ன பாத்தீங்களாம்மா எங்க வீட்டுக்காரர்? என்னங்க எங்க போயிட்டு இருந்தீங்க?
ஆமா, நீ எங்க போறது? நீ போன் போர்ல பாத்தியா இல்லையா?
நான் உங்களை தான் தேடிக்கிட்டு வரேன். இல்லைங்க, இருங்க பாத்துட்டு வரேன்.
போய் பாரு குடிசையில.
என்னங்க அவ்வளவு எனக்கா?
அம்புட்டு உனக்கு தான்.
அப்படியா? அது எல்லாத்தையும் நீங்களே ஒண்ணு ஒண்ணா உங்க கையால எனக்கு போட்டு விடுங்க.
ஆமா. அப்படியா?
ஆமாங்க, இருவரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆகட்டும்.
லலலா லலா லலா லலலா லலா லலா லலலா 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 லலலா.
என்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது. என்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு
போது
சொக்கி தாவிச்சே, சொக்கி தாவிச்சே, சொக்க தங்க கிட்டியதான் குதிச்சு. சொக்கி தாவிச்சே, சொக்கி தாவிச்சே, நான் சொக்க தங்க கிட்டியதான் குதிச்சு. உன்னோட நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன், எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் உன்னை அடைஞ்சேன்.
உன்னை நினைச்சேன்.
உன்னோட வெப்பம் நான் தொட்டி பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
ஓ
நீ குச்சி வந்து நீ குச்சி கிட்டு சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
ஓ ஓ
உன் கண்ணில் குழி தவித்த என்ன நினைச்சேன்?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்ல நினைச்சேன்.
நினைச்சேன் அடித்தேன் மல்லி நீ என்ன
நினைச்சையாம்.
6-7 தொட்டிலுக்கும் 5-6 கட்டிலுக்கும் உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன்,
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ
உன்னை அடைஞ்சேன்.
மெத்தைக்கு மேலே உன்னோட சேலே நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
ஓ ஓ
எப்போதும் போலே உன்னோட வேலை ஆரம்ப ஆச்சுதுன்னு நான்
நினைச்சேன்.
காயத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
நீ விரல் பட வேணும்னு நானும் நினைச்சேன்.
அடி ஒன்னோடு ஒன்னாக சேரும் அடித்தேன் மெல்லி தாங்குன்னு நினைச்சையா?
கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரம் நான் உன்னை நினைச்சேன், என் விட்டு விட்டு மூச்சு முட்டை கட்டி போடுச்சேன். என்னங்க?
சரிங்களா? ஆமா, ஆடி பாடி கூட மகிழ்ச்சியா இருந்தேன்.
ஆமா, அது ஒண்ணும் இல்லைங்க.
என்ன சோகமாயிட்டேன்?
நீங்க என்னதான் இவ்வளவு நகையை வாரி வந்து கொடுத்தாலும் எனக்கு முக்கியமானது ஒண்ணு வேணுங்க.
என்ன?
என் கழுத்துல இன்னும் தாலி இல்லையே.
அடடா, உனக்கு தாலி கட்டணும் அவ்வளவுதானே?
ஆமாங்க. ம்,
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும்?
திட்டமா ஒரு 100 பவுன்ல கட்டு போதும்.
கேட்டுக்குமா, 100 பவுனு. ஒரு பவுனு 250 ரூபான்னு விற்குதா?
ஏமா 100 பவுனு 100 பவுன் எனக்கு கட்டக்கூடாதுமா?
100 பவுன்ல கட்டுறேன் உனக்கு. ஏய், வருத்தப்படாத,
கட்டலாம் நினைக்கா? அங்க பாருங்க, கட்டதும் ஆன்றாங்க.
அவங்க கட்டுவாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு தான் கிடக்குது, ஆம்பளைங்க தானே வியாபாரம் வெயில கஷ்டப்பட்டு கட்டுறோம்.
ம்
சரி, இருந்த போதிலும் இப்போதே புறப்படுகிறேன்.
ம் ஆ, அப்படி
சேத்பட்டு சத்யா ஜுவல்லரி இருக்கிறது. அப்படியே உனக்கு 150 சவரத்துல வாங்கி புது தாலி கட்டுறேன்.
புது தாலி வாங்கிட்டு வந்து கட்ட போறியா?
ஆமா.
புது தாலி கட்டுறது கவுரு கொடுத்தா தூக்க மாட்டேங்க, தொங்குவேன்.
என்னடி?
புது தாலியில எனக்கு வேண்டாங்க. ஆமாங்க, என் கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறுனா உண்மையான பாசம் உண்மையான அன்பு என் மீது வைப்பது உண்மையான உன் மனைவி இருக்க பாரு வீட்டுல ஸ்ரீதேவி, அவ தாலி எடுத்து வந்து என் கழுத்துல கட்டு.
பிறகு யாருன்னா? ஆமா. அப்படி அடுத்துனா என்ன ஒரு ஆணம் இருந்தால் ஏன் மனைவி ஸ்ரீதேவி கைத்திருக்கூடிய மங்களை தருத்து வந்து உன்னை கட்டணுமா? அது ஒரு பொழுது நடக்காது.
ஓஹோ, உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என் கூட பழகுறியா? மேலுக்கு என்ன கூட இருக்கிறீங்களா? அவளை கூட இருக்க வேண்டியதானே, அவளை கூட குடும்பம் பண்ண வேண்டியதானே? ஏன் என்கிட்ட இருக்கிறீங்க? எதுக்கு வரீங்க? அவளை கூட போங்க, உங்க வீட்டுக்கு போங்க, என் முகத்திலே முடிக்காதீங்க.
என்னை விட்டு போகாது, உன் கால என்னை விட்டு போகாது.
ஏங்க இவ்வளவு மனசுல ஆசை வச்சுக்கிட்டு ஏன் தாலி கேட்ட மறுக்கிறீங்க?
இருந்தாலும் எப்படி தாலி வாங்குறதுன்னு தான்
ஏன் தாலி வாங்க கூடாதுன்னு கேட்கிறேன். ஏங்க புரியல உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆமா, ஒரு கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், குழந்தை குட்டியோட சந்ததிகள் வளரணும், பேரு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் கல்யாணம் பண்றாங்க.
கல்யாணம் எதுக்காக பண்றாங்க ஒரு பொண்ணுக்கு பிள்ளைக்கும்? ஆமாங்க, வாழை வாழ வளர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னு தான் திருமணம் செய்யறாங்க.
ஆமா.
குடும்ப விருத்தி ஆகணும்னு. இத பாருங்க, திருமணம் நடத்தி இத்தனை நாட்கள் ஆகிறது. உண்மையான பாசம் உண்மையான அன்பு ஸ்ரீதேவி உங்க மீது வைப்பது உண்மை இருந்தா இந்நேரம் உங்களை தேடி வந்திருக்கணும், இல்ல ஆளையாவது விட்டு அனுப்பிச்சிருக்கணும்.
ஆமா, விட்டு அனுப்பணும்.
நீங்க ஒரு நிமிஷம் இல்லைன்னா கூட அப்படியே எப்படி தெரியுமா இருக்குது எனக்கு, இறந்துடலாம்னு தோணுதுங்க.
அடடா, உன்னை போல ஒரு பெண்ணு கிடையாது.
ஆமாங்க,
ஏனென்றால் ஏன் பாவில வந்த ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி கிடையாது, அவள் மூதேவி. இருந்த பொழுதிலும்
இங்க பாருங்க, அவ எதுக்கு உங்களை திருமணம் செய்துக்கிட்டு தெரியுமா? அவ ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன். நீங்க யாரும் மன்னருங்க, ஒரு நாட்டு இளவரசர்.
ஆமா
உங்களை கட்டிக்கிட்டா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவ திருமணம் செய்துக்கிட்டா. என்னைக்காவது உங்க ஆசையை அவ நிறைவேற்றிருப்பாளா?
சகிலா,
திருமணம் நடந்து இத்தனை நாட்கள் ஆகுது, இன்னும் உங்க கை விரல் கூட அவ மீது படல. தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை தாலி கட்டாம நான் கொடுக்கிறேன்.
சுகத்தை நீ கொடுத்திருக்கிற.
ஆகிறது அரைக்கிறது மொத்த வேலையை என்கிட்ட, தாலி மட்டும் அவ கழுத்துல தொங்கணுமா?
அப்படி என்றால் ஏன் வாழ்வில வந்த ஸ்ரீதேவி ஏன் குணத்தை பார்த்து வரவில்லை, ஏன் பணத்தை பார்த்து வந்திருக்கிறாள்?
ஆமாங்க. ம்,
புறப்படுகிற அங்க அறுக்கிற தாலிய உனக்கு கட்டுண்டி.
என்னங்க நீங்க போற வேகத்தை பார்த்தா அக்காவை அடிச்சிருங்க போல இருக்குது. ஐயோ கோவப்படாதீங்க, அக்காவை அடிச்சிருங்க போல இருக்குது. அப்படியே அடிக்குதுன்னா உதைக்குதுன்னா கூட ஒரு 1000 500 அடிக்கு மேல அடிக்காதீங்க. ஒரு 300 400 உதைக்கு மேல உதைக்காதீங்க. அக்கா பாவம், தாலி கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
புறப்படுகிற அறுக்கிற தாலிய.
சரிங்க. அப்பா 10 குடும்பத்தையா? என் தொழிலே அதான். தேவடியான கருத்து இருக்கும். அந்த பிறகு என்ன கிடக்குது? மானம் என்ன ஏன்னா என்ன ஒன்றும் கிடையாது. துணி தூக்கி தோல் மேலே போட்டுன்னு போய்க்கினே இருக்க வேண்டியதுதான்.
அப்படிதான் முதல்ல வாங்கி
உங்க வீட்டுக்கா? நான் இப்போ கூட வரேன், ஏந்திரு போகலாம். யார் இது? முன்னாடி முன்னாடி பேர் என்ன? ஏமா பூமாடி யாருமா அது? வீட்டுக்காரங்க என்ன லவ் பண்றானாமா? தூங்குறாங்களா? சரி, அதெல்லாம் போகட்டும். காலையில் எனக்கு கல்யாணமா, யாரும் போயிட போறீங்க? ஏன் என்ன மாதிரி கல்யாணத்தை பார்த்துருப்பாங்க? என்ன மாதிரி கல்யாணத்தை எங்க? ஆமா, அந்த கோயிலில் தான் கல்யாணம் எனக்கு. எல்லாரும் வந்துருங்க கல்யாணத்துக்கு. நீ கூட வந்துருங்க பெரியவங்கள.
தலைவர் முன்ன தலைவர்
தலைவரே மாமா இப்படி பாரு, வரும்போது உன் உயரத்துக்கு குத்து வரி கட்டுங்க. உன் ஞாபகமா நான் ஏற்றி ஏற்றி வச்சுக்கிறேன். சரிதானே? ஏம்மா நீ கூட எல்லாம் ஆளுக்கு 2 தவணை 3 தவணை எடுத்துன்னு வரலாம். சரிதானா? காலையில் இந்த கல்யாணம் வந்துருங்க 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 வந்துருங்க. எல்லாருமே வந்துருங்க கல்யாணத்துக்கு. யாரும் நின்றுட்டு போறீங்க? என்னடி அப்படி பாக்குறீங்களே? கல்யாணத்துக்கு தானே கூப்பிடுறேன். வர வரேன்னு யாராவது சொல்றீங்க? யாரு? ஏமா வீட்டுக்காரர் என்ன லவ் பண்றானா? பரவாயில்லையா? உன்ன மாதிரி பொம்பளை இருந்தா தான் எனக்கு கிராக்கி மேல கிராக்கி வரும்.
ஏழமகே வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்துப்புட்டா பார்த்துப்புட்டா பெத்த மனம் தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் பக்கம் யாரோ இது நம்பி தானாக வளர்ந்த மரம் தான். எனக்கு தாயாரி தந்தை யாரி ஊரம்.
தாயாரு தந்தை யாரு கூரம்மா.
ஐயோ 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 அம்மா அம்மா, நான் பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் தாயே. அம்மா சுவாமி, நீங்கள் கொடுத்த கனியை புசித்த மறு நிமிடமே என் கணவர் வந்து விடுவார் என்று உரைத்தீர்களே. அந்த கனியை புசித்த மறு நிமிடமே இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அடி அம்மா. அம்மா, என பெற்றவனே, எந்த நேரத்தில் இந்த பாவி என் தாயினுடைய வயிற்றில கரு தரித்தேனோ, நான் எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ. தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறேன் அம்மா. இந்த பாவி நான் கருவிலே கலந்திருக்க கூடாது அடி என பெற்றவளே அம்மா. எடை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வடதருகே துணை சாடசக்கு என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அழ வேண்டாம் மகளே என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா.
ஆ ஆ
பாவி ஆதரிகள் ஐயா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா,
ஆ.
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவிடா பாவிடா அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா அம்மா,
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எந்த ஒரு ஆணுக்கு வரக்கூடாது அம்மா. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் வந்து ஸ்ரீதேவி பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா என்று உரைத்தா நான் அவருடைய முகத்தில் எப்படி விழிப்பேன்? நான் அவரோடு சேர்ந்து எப்படி வாழ போகிறேன் அம்மா? என்னங்க
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி,
என்னங்க, என் கணவருடைய குரல் போல் கேட்கிறது. ஒருவேளை அவர்தான் இங்கு வந்து விட்டாரா? அத்தா அத்தா அத்தா, ஐயோ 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 ஐயோ.
ஸ்ரீதேவி,
வந்து விட்டீர்களா தான், வந்து விட்டீர்களா? என் ஆசை மணாலா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே, இந்த பாவியை மறந்து விட்டீர்களே. பிறந்த நாள் முதலாக காட்டு மாறி அம்மன் நினைத்து அம்மனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வந்த என்னுடைய மனதைய மாற்றி மன மேடையில் அமர வைத்து மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணால நகர்வலம் சென்று வருகிறேன் தேவி என்று உரைத்து விட்டு சென்றீர்களே. என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா?
ஸ்ரீதேவி, என்னை மன்னித்து விடம்மா. உண்மைதான், சிறுவயதிலே தாய் தந்தை இழந்து அண்ணனுடைய அரவணைப்பிலே வளர்ந்தாய். இருந்த பொழுதிலும் ஸ்ரீ காட்டு மாரியம்மனை தெய்வமாக கருதி அந்த ஆலயத்திற்கு தீபாராதனை செய்வதும் அபிஷேகங்கள் செய்வதும் ஆலயத்தை தூய்மை செய்வதும் இதுவே வாடிக்கையாக நினைத்துக் கொண்டிருந்தாய். இருந்த பொழுதிலும் உன் மனதில் காதல் என்னும் வலையை வீசி ஆசை வார்த்தைகளை பேசி உன்னை திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் செய்து கொண்டு இருந்த பொழுதிலும் அரண்மனைக்கு சென்று சீர சிறப்போடு வாழலாம் என்று மனதிலே மனைக்கோட்டை கட்டி வந்தாய். ஆனால் இந்த பாவி உனக்கு நான் துரோகத்தை செய்துவிட்டு, தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கு துரோகத்தை செய்துவிட்டு வேறொரு பெண்ணுடன் வாழ்ந்து விட்டேன். ஸ்ரீதேவி, சென்ற காலங்கள் போகட்டும், வருங்காலத்தில் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். வா ஸ்ரீதேவி, வா.
என்னங்க, பிரிந்தவர் இருவர் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா ஸ்ரீ தேவி என்று நீங்கள் அழைக்கிறார். ஆண்டவா இறைவா, வந்தவரை வாழ வைக்கும் செந்தமை திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ இந்த ஏழை ஸ்ரீதேவி நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாலை அத்தா. அத்தா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டார். பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு அந்த பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறார். நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? என்னத்தான் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த ஸ்ரீதேவிக்கு இந்த நிலையை கொடுத்து விட்டீர்களே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கணவரோடு வாழ வேண்டும் என்று உரைப்பார்களே. பிரிந்தவர் இருவர் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் ஸ்ரீதேவி என்று நீங்கள் அழைக்கிறார். வருகிறேன் அத்தா, வருகிறேன், வருகிறேன், வருகிறேன் அத்தா.
என்ன
அம்மா, என்னங்க கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டோ இங்கே உன்னை கண்டு பேசுமோ?
அடி சதியான நாயே. நாயே.
ஐயோ அக்கா, நான் உங்களுக்கு என்ன பாவத்தை செய்தேன்? உங்களுக்கு என்ன துரோகத்தை செய்தேன்? தொட்டு தாலி கட்டிய கணவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேவியை எதற்காக இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டும்?
ஏய், சை, நிறுத்தினி. என்ன பாவத்தை செய்த, என்ன துரோகத்தை செய்த என்று கேட்கிறாய். திருமணம் முடிந்து மனக்கோலத்தில் அன்று நாட்டில் அகலவலம் சென்றவன் இன்றுதான் திரும்பி வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாயே, அந்த கருவிக்கு காரணம் யார்?
என்னங்க, கோபம் என்பது நெருப்பிலும் கொடியது என்று உரைப்பார்கள். சந்தேகம் என்பது தீராத தொத்து விழாது என்று உரைப்பார்கள். தொட்டு தாலி கட்டிய மனைவி மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா? உண்மையை உரைத்து விடுகிறேன், தான் உரைத்து விடுகிறேன். என்னங்க, நீங்க என்னை விட்டு பிரிந்திருந்த நேரத்தில் ஒரு சுவாமியார் வந்தார். பசி பசி என்று உரைத்தார். அவருடைய பசியை நான் போக்கிறேன். மகளே, செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது வாடி வதங்கி தலைவரி கோலத்தோடு கண்ணீரோடு இருக்கிறாயே, காரணம் என்ன என்று கேட்டார். இறைவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரோ என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று நான் உரைத்தேன். கலங்க வேண்டாம் மகளே, கண்ணீர் சிந்த வேண்டாம் மகளே. பிரிந்த உன் கணவர் உன்னோடு வந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் என்னிடத்தில் தெய்வீக கனி ஒன்று இருக்கிறது. அந்த கனியை நீ புசித்தால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து கனியை கொடுத்தார். அந்த கனியை வாங்கி நான் புசித்த மாதிரி நிமிடமே இந்த பாவினா நிறைவாக கர்ப்பிணியாகிவிட்டேன்.
கேட்டீங்களாமா தாய் கோலமே? தவணி கிராம பொதுமக்களே கேட்டீங்களாமா? தெரியுமா? கேட்டே இல்லையா? கவனிக்கிறம்மா.
நீ யோகியமா போன்றாங்க உன்ன. ஏ போடா கீழே வாயா.
என்ன பேசுங்க?
ஏன்டா அடிக்கிற கம்னு?
சும்மா சும்மா வாங்கலா? மாசமாகிறார் காரணம் யாரு?
ஆம்பளை சரியா தானடா.
கேள்வி என்ன திட்டுறா, கேள்வி என்ன பேசுறான்.
நலங்கு வச்சு இந்த மாப்பிள்ளை கட்டி வச்சுங்களேன் என்ன இந்த தவணி கிராமத்துல. போதும் அந்த வாழ்க்கை எனக்கு. நான் வாழ்ந்த வாழ்க்கை அம்மா.
கேட்டீங்களாமா தாய் குலமே? சாமியார் வந்தவனா கனி கொடுத்தாலாம் சாப்பிட்டாலாம் வயிற்றுல புள்ள வந்துச்சான். அருமையா இருக்குது இல்ல கதை?
ஏய், கீழே இறங்கி போன ரவுண்டு கட்டி அடிப்பாங்க.
இவர் தான் காரணமா? ஏய்,
எங்க அண்ணன் அவரு, எங்க அண்ணன் எல்லாரும் மட்டும் திருவிழான்றாலும் அவர் தான் நாங்களும் வந்திருப்பாரு. எல்லாம் எங்க சொந்த பந்தம் தான் வந்துக்கிறவங்க. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
தயவு செய்து இந்த கிராமத்தை யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க. எதுக்கு வீண் செலவு பண்றீங்க? ஆடு மாடு மேய்க்கிற கூட 25 சவரம் 30 சவரம் நகை கேட்கறான். நகை விலைலாம் ஏறி போச்சு. நேரா கோவில் குளத்துக்கு போங்க பொம்பளைங்க. சாமியார் வந்துட்டு இருப்பான், அவன் கையால வாங்கி பழம் சாப்பிடுங்க, வயிற்றுல தன்னாலேயே புள்ள வந்துடும். ஆம்பளைங்களை ஓய்வு எடுத்துட்டு ஒயின் ஷாப்பே கதிரி கிடப்பான். ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தால், ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் கருவிலே கருத்தங்க. சாமியார் வந்தானா பையன் கொடுத்தானா சாப்பாடு
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? சாமியார் கல்புரி ஏத்தி காமிச்சியா? கல்புரி ஏத்தி காமிச்சா இல்ல சாமி ஊதுபத்தி ஏத்தி காமிச்சா?
இல்லைங்க, சிவனை நினைத்து சிவனுக்காகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சிவன் நட்டியர்
வாயப்பாய் வாயப்பாய் வச்சியா?
ஏங்க
ஊதுபத்தில தளபதியாரே வாருங்க.
இளவரசே, என்ன ஒரு அடி தெரியல.
நம் நாட்டை தொட்டு தாலிகட்டே கணவனுக்கு துரோகத்தை செய்து மாற்றவர் ஒன்று சேர்ந்து கருதறிக்கக்கூடிய வெள்ளை கணவனை உடைக்க வேண்டும்.
உலகத்தில் கட்டிய கணவனை விடுத்த மாற்றான ஒருவனை மனதளவால் நினைத்தாலே கற்பனை தவறதுக்கு சமம் என்று நமது வரலாறு கூறுகிறது. ஆனால் தொட்டு தாலி கட்டி கணவன் இல்லாமல் வேறு ஒருவனோடு சேர்ந்து நிறைமாத கர்ப்பிணியான பெண் இருப்பதை விட இறப்பதே கால சிறந்தது.
அப்படி என்றால் அப்புறமற்ற தவறை செய்தவள் யார் தெரியுமா? இது இருக்கிற மனைவி ஸ்ரீதேவி.
யாராக இருந்தாலும் சரி,
இந்த கருவுக்கு காரணம் யாரு கேட்டு பாருங்க.
உங்க மனைவிங்க
உண்மையை கூறினால் பாருங்கள், இல்லை என்றால் என்ன செய்து முடிக்க செய்து முடிக்க வருகிறேன்.
என்னங்க என்னங்க, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, என்னங்க என்னங்க, ஐயோ ஏ ராஜா,
கல்யாணம் பண்ணிருக்கலாம்,
ஐயோ இன்னும் 3 கிலோமீட்டர் போய் வந்து ஓதுடா. ஐயோ அம்மா,
அன்னைக்கு என்ன கட்டியிருந்திருக்கலாம்.
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா தாயே, நான் வணங்க மாரி அம்மா, நான் என்னுடைய பாவத்தை செஞ்ச அம்மா. என்னை போல் நீ ஒரு பெண் தானே. நாட்டில் எத்தனைய பெண்கள் பிள்ளை இல்லை என்று தவமா தவம் இருக்கிறார்களே தாயே. இந்த பாவியுடைய வயிற்றில் எதற்காக இந்த கரு தரிக்க வேண்டும்? என் வாழ்க்கை அடைக்க வந்த கரு நீதானே, அழிந்து போ, ஒழிந்து போ.
ஸ்ரீதேவி!
யார் அது?
என் நாட்டின் போர்ப்படை தளபதி விஷக்கொடிமா, நல்லவனே சொல்லு.
கொடியவனே! அன்று ஒரு நாள் அம்மனுடைய ஆளுத்தைய கற்பை சூறையாட்ட வேண்டும் என்று நினைத்து வந்தாய். இன்று நீ எப்படி வந்தாய்? எதற்காக வந்தாய்? ஏன் வந்திருக்கிறாய்?
என் நாட்டின் போர்ப்படை தளபதி நாட்டில் இல்லாமல் காட்டிலாடி இருப்பா. அன்று என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
அன்று என் காதல் கசக்குது, அவன் காதல் இனிச்சது. ஆனா உன் நிலைமை பாத்தியா? போனதெல்லாம் போகட்ட விடு,
நடப்பதை மறந்திருப்போம்.
நடக்க போவதென்னவோ நினைத்திருப்போம். வாழ்க்கையில் இனி நாம் ஒன்று சேருவது போக கிடையாது. ஆகையால் என்னை உன் கூட பிறக்காத அண்ணன் மாதிரி நினைச்சுக்கம்மா.
என்ன உண்மையாகவா?
உண்மையாத்தா நீ எனக்கு தங்கச்சி மாதிரி.
நிச்சயமாகவா?
தாயே அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா
சத்தியமா தான். ஏந்திரு. என்னம்மா இப்படி கொழுக்கட்டை கொழுக்கட்டியாவே இங்க போய்க்குது?
அண்ணா,
ஏன்னா நம்பர் ஒன்னு பாடுன்ற அளவுக்கு ஆகி போச்சாம்மா.
என்னண்ணா செய்வது அண்ணா? ஒன்னா நம்பர்
ஒன்னா நம்பர் பாட மாட்டாது.
இது மாதிரி தான் கேட்கிறாங்க அண்ணா.
அம்மா என்னது இது?
ஒரு
என்ன எப்படி ரோல் ஆச்சா?
ஆமா, நான் கரும்புடைய ஏத்திரி திருச்சுங்கிறேன்
ஐயோ ஐயோ, எவனா வேலை தர வச்சுக்கிறாண்டி அம்மா.
அண்ணா. நீங்க தானே அண்ணா என் உயிர் எடுக்கிறீங்க அண்ணா.
அம்மா, கணவர் வீட்டுல இல்லை, தாலி கட்டிட்டு போனவர் இப்பதான் வந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா அண்ணா. ம்
அவர் வர நேரத்துல இப்படி இருந்தா இப்ப நடிக்க மாட்டேன். நான் கொஞ்சம் கூட அவனுக்கு புத்தியே இல்லம்மா.
அண்ணா.
அடிக்காம கேட்கணும், யாரா இருந்தாலும் குணமா சொல்லணும்.
ஆமாண்ணா, கொஞ்சம் கூட பாசம் இல்லைண்ணா, மொத்தம் வேசனா.
அடிக்காம திட்டாம குணமா சொல்லணும்.
ஆமா அண்ணா, உன் மனசு போல யாருக்குண்ணா வரும்.
எங்கம்மா? ஐயோ, நீ புரிஞ்சுக்கணும் ஒரு ஆள் நீ தம்மா நல்லா இருமா.
தங்கமான அண்ணன். ஆமா அண்ணா, வாழ்க்கையில உன்னை மறக்கவே மாட்டாண்ணா.
சத்தியமா மறந்துடாத.
மறக்க மாட்டேண்ணா, மறக்க மாட்டேண்ணா.
மறந்துட்டு
நீ கேட்டு
ஆமா அண்ணா, இத பாருங்கள் அண்ணா.
ஏமா
ஒரு சாமியார் வந்தார், கடையை கொடுத்தாரு. கடையை புசித்த மாதிரி நிமிடமே நிறைவாத கர்ப்பிணி.
மறு நிமிடமே.
அடி சைத்தானி
சமாதானம் உட்காந்து என்னதை தள்ளி விட்டு போவான்.
வழியில எமுதல மாட்டு உக்காந்துக்கிறேடா.
உம்மால ஒரே சோறு சோறிட்டு போடுவேன் நான்.
அதான்
ஏய் வேணாம், இந்த ரயில் அதெல்லாம் வேற மாதிரி போயிடும்.
அதனால எதுக்கு கூப்பிட்டீங்க?
வேணாம்,
அவன் கூட சண்டைக்கு போவாதே.
சரியா?
போச்சு, என்ன பண்ணிக்கிற மணி நேரம் உள்ள?
என்னது இப்படி வாழ்த்துங்கிற?
எப்படி என்ன பண்ணிக்கிற உள்ள?
ஏன் என்ன
ஏய், நாட்டுல நடக்கூடாது நடக்குது.
மேக்கப் பண்ணிருந்து? மேக்கப் ஆமா,
ரொம்ப முக்கியம்.
மேக்கப் பண்றது
ஒரு பெண்ணா பிறந்தா மேக்கப் பண்ண, பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், புடவை கட்டணும்.
என்னத்தான் கோண மூஞ்சில பவுடர் வச்சாலும் அந்த மூஞ்சி கோணையா தான் இருக்கும்.
யாரு கோணம் மூஞ்சி?
வெள்ள எடுப்பு.
அம்மால இன்னைக்கெல்லாம் நிக்க வச்சுட்டு பார்க்கலாம். அப்படியே அந்த தக்காளி ஓரம் கடை.
ஐயோ,
உன்னை நிக்க வச்சு பார்க்கலாம்.
உன்னை படுக்க வச்சா பார்க்கலாம் சொன்னேன்.
ஏ யாரு அது கூப்பிட்டு காரணம் என்ன? சப்பவாயா?
காரணம் இருக்குதே.
என்ன காரணம்?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சந்தேகத்தை தீர்ப்பது உனது கடமை.
ஆமா சொல்லுங்க.
என்ன கோயிலுக்கு போகிறியா?
நான் போகாத கோயில் குளமே கிடையாது.
எல்லா கோயிலுக்கும்
எல்லா கோயிலுக்கும் நான் போயிருக்கிறேன்.
சாமியார்களை பார்த்துக்கிற கோயிலாண்டா?
என் சாமியாரை நான் பார்த்துக்கிறேன்.
சாமியார்கிட்ட பழம் வாங்கி சாப்பிட்டுக்கிறியா?
நிறைய பழம் வாங்கி சாப்பிட்டுக்கிறேனே.
சாமியார்கிட்ட பழம் வாங்கி சாப்பிட்டா வயிற்றுல புள்ள உருவாகும்.
அடிச்சுன்னு வச்சுக்க, இருக்கிற சப்பா இருக்கிற 4 பேரும் கீழே வந்துடும்.
எனக்கு தப்புவாயா? சரிதான்.
யோ,
என் பல்லு உள்ளது, உன் பல்லு
பழம் சாப்பிட்டா பசி ஆறும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆமா,
ஒரு சாமியார் கையில இருந்து வாங்கி சாப்பிட்டோமே அப்படின்னு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்.
நிம்மதி கிடைக்கும்.
அதான்.
ஆனா சாமியார் கொடுத்த பயத்தால புள்ள உருவாதான்.
என்ன ஊர்ல?
இங்க இந்த உலகத்துல
யாரு? ஏய், யாரு?
2024
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
கடவுளே, பலியாத்து யாரு?
தேவி ஸ்ரீ தேவி.
யார் அவ?
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவியா? ஏ சக்காலத்தியா?
அவளை தான்,
என்னடி இதெல்லாம் அதிசயமாக்குது?
அவ தான் சொல்றா, சாமியார் வந்தாராம், பழத்தை கொடுத்தாராம்,
ஐயோ, ஆ
பழம் வாங்கி சாப்பிட்ட உடனே லோடாகி போச்சான்.
லோடு கரும்பு லோடா அது?
வயிற்றுல புள்ள உருவாயிச்சாடி.
ஆ, Something wrong.
இது எப்படி நடந்திருக்கும்?
Something is wrong.
Yo, ஆ, நான் என்னன்றேன்?
I want to.
What problem?
யார் அது? போ, நான் கேட்டு சொல்றேன்.
ஒரு மேற்கோள் என்ன அடிக்காம நான் தான் அடிச்சு போட்டேன், அடிக்காத கொள்ளாம கேளு.
நான் கேட்டு சொல்றேன் போ. ஆ, நான் பாத்துக்கிறேன் போ.
பொறுமையா கேள்றியா?
என்ன மாதிரி பொம்பளை வையகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க.
அம்மா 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 அம்மா,
ஐயோ, அம்மா, எழுந்திருமா எழுந்திருமா.
தாயே, தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை அம்மா. அம்மா, இந்த அனாதைக்கு நீங்களும் அதை அடைக்கலத்தை கொடுங்க தாயே.
அம்மா, உன் வெயிட்டுக்கு நான் வெயிட்டு கிடையாது, நான் மெல்ல பிடிக்கிறேன்.
அம்மா, நான் துணுபுடி தூட மாட்டேமாக்கிற
அப்படி மெல்ல எந்திரிச்சுக்குமா மாமா. அப்படி
மொத்தத்தையும் ஏழு உனக்கு சொல்லி வைக்கிறேன். அம்மா விடையுமாக்கிற யாருக்குன்னா மரியாதை கொடுத்தா தானே.
உக்காருமா. அளவு வேற வச்சுட்டு இடுப்பு இடுப்பு கவரு வேற.
ஐயோ அம்மா,
உக்காருமா. ஐயோ பாவம், எப்படிலாம் அடிச்சு போட்டிருக்கான் பாரு. என்ன அறிவு இருக்குதா இல்லையா தெரியல.
அடாடாடாடா. யார் பெற்றெடுத்த மகளோ ஒரு பெண்மை பெண்மைக்கு தான் தெரியும் என்று உரைப்பார்கள்.
ஆமாமா, ஒரு பெண்ணுன்னு கூட ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
அம்மா, அவர்களுக்கு பெண்மையை புரியவில்லை அம்மா, புரியவில்லை.
சைலண்ட்.
புரியவில்லைம்மா.
ஆமா, ஐயோ வலி தாங்க முடியலம்மா.
ரொம்ப அடிச்சுட்டாங்களா? தலைவலிக்குதா? சுடு தண்ணி காய வச்சுட்டு வருதுவா?
குரு காப்பி ஒண்ணு கொடுமா.
ஒரு காப்பியா?
என்னம்மா கேக்குறது நியாயமா? எந்த நிலையில இருக்கிற?
இல்லம்மா, நான் உனக்கு பூஸ்டே தரேம்மா, பூஸ்ட் தரேன் உனக்கு.
ஐயோ சிவா,
சரியா? மதுரை ஹார்லிக்ஸ் தரவா?
அம்மா வேண்டாம்மா.
இல்ல நிறமாவது கர்ப்பிணியா இருக்கிறியே, மதர் ஹார்லிக்ஸ்
என்ன ஹார்லிக்ஸுமா?
ஏய், அத்துக்குன்னு கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டேன் வாவுண்டி.
ஏன் என்ன? ஐயே,
அந்த ஹார்லிக்ஸ் எனக்கு வேணாம்மா.
வேணாவா? ரொம்ப அடிச்சுட்டாங்களா?
ஆமா தாயே, வலி தாங்க முடியலம்மா.
பாவம். எங்கன்னா அறிவு இருக்குதா நம்ம அந்த ஆம்பளைங்களுக்கு? ஒரு பொம்பளை இப்படி அடிக்கிறது? நான் உங்களை கேட்கறேன், இருமா, பயப்படாத. நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு.
அம்மா ஆகட்டும் தாயே.
உண்மையை மறைக்கூடாது. ஒரு பெண்ணா பிறந்தவங்க மனசுக்குள்ள ரகசியம் வச்சுக்கூடாது.
அம்மா, என்னை பொறுத்தளவு நான் எதையும் மூடி மறைக்கவே மாட்டேம்மா, மூடி மறைக்க மாட்டேன், ரகசியம் வச்சிருக்கவே மாட்டேம்மா.
ரகசியம் வச்சுக்காத.
நான் அப்பொழுதே உரைத்து விடுவேன் அம்மா, உரைத்து விடுவேன்.
அப்படியா?
மூடி மறைக்கிற ஆள் நான் கிடையாதம்மா.
எனக்கு திரும்ப தினத்தந்தி பேப்பரே நீ தானே.
ஆமா.
பயப்படாதம்மா. இந்த கருவு காரணம் யாரு?
அம்மா, ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தார், கனியை புசித்த வர நிமிடம் மாத கர்ப்பிணி. ஐயோ
எங்கடி வந்த சாமியார் பாயத்தை கொடுத்த வயிற்றுல புள்ள வரும்.
சாமி சக்காளி சதிகாரி
ஏய், யாரு கேக்குறேன்? மரியாதையா கேக்குறேன். ஒழுங்கு மரியாதை எங்க போன என் கூட போன புள்ளி வேணாது.
சொல்ல முடியாது, முடியாது. நீ ஐயோ
அது என்ன சொன்ன?
விட்டு ஓடுவாய்.